உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம்.
யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டுமாய் ஒரு தேவ வார்த்தையோடு உங்களை சந்திக்க கர்த்தர் கொடுத்த நல்ல கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தேவன் நம்முடைய வாழ்விலே தேவன் நன்மையாய் முடிய பண்ணுகிற ஒரு தேவன். அவர் அந்த நாளுக்காய், தம்முடைய கிருபைக்காய், தம்முடைய சித்தத்துக்காய் நம்மை ஆயத்தப்படுத்துகிற ஒரு தேவன். ஆகவே நம்மை அழைத்து நம்மை நடத்துகிறார். உங்கள் வாழ்க்கையிலே உங்களை அவர் அழைத்து கொண்டு செல்லுகிற ஒரு தேவனாயிருக்கிறார். இந்த யாக்கோபே பயப்படாதே என்று சொல்லுகிற தேவன், திகையாதே கலங்காதே என்று சொல்லுகிற ஒரு ஆண்டவர். இந்த நாள்ல தேவ பிள்ளைகளே, நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு தைரியத்தை, ஒரு உற்சாகத்தை தருகிற ஒரு தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு தீமை நடைபெற்றிருக்கிறது.
நீங்களோ எனக்கு தீமை நினைத்தீர்கள் அல்லது தீமை செய்தீர்கள், ஆனால் தேவன் அதை நன்மையா எனக்கு மாற்றியிருக்கிறார் என்ற யோசேப்பினுடைய ஒரு அறிக்கையை இந்த நாளிலே நாம் ஒரு வாக்குத்தத்தமாய் நாம் எடுத்திருக்கிறோம். என்றால் தேவன் அதை நன்மையாய் முடிய பண்ணுவார் என்று நாம் அறிக்கை செய்ய முடியும். தேவன் மாற்றுவார் என்று நாம் சொல்ல முடியும். தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று நாம் அறிக்கை செய்ய முடியும். காரணம், என் தேவன் அவர் வல்லமையுள்ள ஒரு அதிசயங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆச்சரியமுள்ள ஒரு தேவனாயிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாம் வாழ்ந்து கர்த்தர் நம்மை இப்படிப்பட்ட ஒரு நன்மையின் முடிவை நம் வாழ்விலே நமக்கு தர வேண்டுமாக இருந்தால் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய இன்னும் ஒரு காரியம், நாகூம் தீர்க்கதரிசியின் புத்தகம் 1வது அதிகாரம் 7வது வசனத்திலே, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார் என்று அந்த வசனம் சொல்லுகிறார். இந்த தேவ பிள்ளைகளை, என்னுடைய வாழ்க்கையில தீமைக்கு தேவன் நன்மை செய்து அதை நன்மையாய் மாற்ற முடியுமா அப்படி நாம் கேட்போமாக இருந்தால், அப்படிப்பட்ட ஒரு கேள்வி உங்களுடைய வாழ்க்கையிலே எழும்புமாக இருந்தால், வசனம் சொல்கிறது, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். அவரை யாரெல்லாம் நம்புகிறார்களோ, அவரை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களை தேவன் அறிந்து நடத்துகிற ஒரு தேவனாயிருக்கிறார். கடந்த வாரத்தில் யோபுவை உங்களுக்கு நினைப்பூட்டினேன். யோபு கர்த்தரை நம்பினார். யோபுவின் மனைவியை எல்லா சூழ்நிலைகள் நடுவிலும் சொல்லுகிறார், இன்னுமா நீர் இந்த நம்பிக்கையில இருக்கிறீர், அதை மறுதலித்து அறிக்கையிட்டு ஜீவனை விடும் என்று அவள் சொல்லுகிறார். என்றால் நீர் சரீரத்தினாலும் இருதயத்தினாலும் எண்ணங்களினாலும் நீர் வேதனைப்படுகிறதை ஒருவேளை அவளால் அதை சகிக்க முடியாமல் இருந்திருக்கக்கூடும். ஆனால் யோபு சொல்லுகிறார், நான் போகும் வழியை அவர் அறிவார். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, அவரை நாம் நம்புவோமாக இருந்தால், அவரை நம்புகிறவர்களை தேவன் அறிந்திருப்பாராக இருந்தால் நிச்சயமாய் தேவ பிள்ளைகளே நமக்கு அவர் செயல்பட அவர் ஆயத்தமாயிருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாட்களிலே அவர் ஒரு வீட்டில் உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த வீடு நிறைய கூட்டம், வெளியிலும் கூட்டம்.
ஒரு திமிர்வாதக்காரனுக்கு நண்பர்கள் இருக்கிறார். இயேசுவினிடத்திலே போனால் திமிர்வாதம் சுகமாகும் என்று அவர்களுக்கு தெரியும். ஆனால் திமிர்வாதக்காரனை இயேசுவினிடத்திலே கொண்டு போக முடியாது. அப்படிப்பட்ட கூட்டம் இயேசுவை சுற்றி இருந்தது. ஆகவே இவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த இயேசு இருந்த பிரசங்கம் பண்ணுகிற, ஊழியம் செய்கிற, போதித்துக் கொண்டிருக்கிற அந்த வீட்டினுடைய கூரையை, மேற்கூரையை திறந்து அதை திறப்பாக்கி இந்த திமிர்வாதக்காரனை படுக்கையோடே இயேசுவுக்கு முன்னால் இறக்கிறான். இயேசுவானவர் அதை பார்க்கிறார். திமிர்வாதக்காரன் அப்படியே கட்டிலோடு கூட அவருக்கு முன்னாக இறக்கப்படுகிறார். அந்த பகுதியிலே அந்த ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிற வார்த்தையை பாருங்க. இயேசு திமிர்வாதக்காரனுடைய விசுவாசத்தை பார்த்து அல்ல, அதை இறக்கினவர்கள் அவர்களுடைய விசுவாசத்தை பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டு இந்த திமிர்வாதக்காரனுக்கு சுகம் கொடுக்கிறதை அங்கே பார்க்கும். தேவ பிள்ளைகளே, நாம் எப்படி நாம் வெளியிலே வாழ்கிறோம் என்பது அல்ல, எப்படி நாம் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்து மற்றவர்களுக்கு காண்பிக்கிறோம் என்பது அல்ல, நாம் எப்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறோம் என்பதை தேவன் கவனிக்க விரும்புகிறார். எப்படி விசுவாசிக்கிறோம், எப்படி அவரை முழுவதுமாய் நாம் ஏற்றிருக்கிறோம். பர்திமேயு அவன் இயேசுவே தாவீதின் குமாரனே அப்படின்லாம் கூப்பிடுகிறான், எனக்கு ரட்சியும் என்று சொல்லுகிறான். ஆனா தடை வருகிறது. சீஷர்கள் அங்கே இருக்கிறவங்க முன்ன போறவங்க பின்ன போறவங்க அதட்டுகிறார்கள். ஆனா பாருங்க, அவனுடைய நம்பிக்கை என்ன செய்கிறது என்றால் சூழ்நிலையை அது தடுக்கவில்லை. நம்புகிற அந்த தேவன், நான் நம்புகிற என்னுடைய நம்பிக்கை எனக்கு விடுதலை தரும் என்று அவன் முடிவெடுத்து விட்டான். ஆகவே என்ன செய்கிறான் என்றால் மிகவும் சத்தமாய் அவன் கூப்பிட்டான். கடைசியில என்ன நடைபெற்றது? இயேசுவானவருடைய சுகத்தை, தொடுதலை அல்லது இயேசுவானவருடைய விடுதலையை அவன் பெற்றுக்கொண்டான் என்று அங்கே பார்க்கும். பெரும்பாலுள்ள ஸ்திரியை பாரு. அங்கே இருக்கிற யூத சட்டங்கள், அங்கே இருக்கிற முறைகள் அல்லது சமூகத்தின் சட்டங்கள் எல்லாம் அங்கே இருந்தது. ஆனாலும் வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொட்டால் நான் சுகமடைவேன், எனக்கு யாரும் வேண்டாம். இயேசு நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது, இயேசு பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இயேசு என்னுடைய வீட்டுக்கு வந்து காரியம் ஒன்றுமே அவள் கேட்கவில்லை. அவர் தன் வேலையாய் போகட்டும், நான் அவர் பின்னே செல்லுவேன். அப்ப ஜனக்கூட்டம், நெருக்கடி, நெருங்க முடியாத சூழ்நிலை. ஆனால் இந்த பெரும்பாலான ஸ்திரீ என்ன செய்கிறார் என்றால் தொட்டு சுகமாகிறதை பார்க்கும். ஏன்னா அந்த வசனம் சொல்கிறது, தன்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை இயேசு அறிந்து என்னை தொட்டது யார் அப்படின்னு கேட்கிறார். அப்பதான் சீஷர் கேட்கிறான், என்ன ஆண்டவரை இத்தனை பேருமை நெருக்கி கொண்டு அப்ப எல்லாரும் ரொம்ப தொடுறாங்க. இல்ல, அவர் சொல்றாரு, இல்ல, என்னை நம்பி தொட்ட ஒரு தொடுகை இருக்கிறது.
என்னை தேடி வந்து என்னை விசுவாசித்து சுகத்துக்காய் தொட்ட ஒரு தொடுகை இருக்கிற வல்லமை புறப்பட்டதை நான் அறிந்திருக்கிறேன். இன்றைக்கு இயேசுவை நெருக்கிற ஆட்கள் தான் அநேகராக இருக்கிறார்கள். இயேசுவை சுமக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். இயேசுவை கொண்டு செல்லுகிறவர்கள், இயேசுவை மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இயேசுவை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த, இயேசுவை அறியாதவர்களுக்கு இயேசுவை சொல்லுகிறவர்கள் இருக்கிறார்கள். சில வழியில் அவர்கள் சுகம் பெற்றிருக்க மாட்டார்கள். காரணம், அவர்களுடைய இருதயத்தை கர்த்தருக்கென்று கொடுத்திருக்க மாட்டார்கள். அவருடைய வாழ்க்கை கர்த்தருக்கென்று கொடுக்கப்பட்டிருக்காது. அவருடைய வழிகள் கர்த்தருக்கென்று கொடுக்கப்பட்டிருக்காது. அவருடைய பாதைகள், அவர்கள் உட்கார்கிற இடங்கள் கர்த்தருக்குரியவைகளாக இருக்காது. அவர்கள் நிற்கிற இடங்கள் கர்த்தருக்குரியவைகளாக இருக்காது. ஆனால் கர்த்தரை சுமப்பார்கள். வேதம் சொல்கிறது, தம்மை நம்புகிறவர்களை தேவன் அறிந்திருக்கிறார். இந்த நாள்ல உங்க விசுவாசம் எப்படிப்பட்டது என்பதை ஆராய்ந்து பாருங்கள். எப்படி நம்புகிறீர்கள்? வெறுமனே ஒரு ஆராதனைக்கு செல்லுகிற, சபைக்கு செல்லுகிற, தசோபாகம் கொடுக்கிற, வேதவசனத்தை தியானம் பண்ணுகிற, தியானிக்கிற, பிரசங்கம் பண்ணுகிற, வியாக்கியானம் பண்ணுகிற, ஆராதனை செய்கிற, ஆராதனை வீரராய் துதி பாடுகிற, அல்லது பல ஊழியங்களை செய்கிற சுவிசேஷகர்களாய் நீங்கள் இருக்கிறீர்களா? அல்லது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒவ்வொரு வினாடியும் கிறிஸ்துவை நம்பின ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காணப்படுகிறது? ஏன்னா யோசேப்புக்கு இதுதான் நடைபெற்றது. யோசேப்புக்கு சகோதரர்களால் மட்டும் தீமை உண்டாகவில்லை, அவன் போன இடத்திலும் தீமை உண்டானது. அவன் போன சிறைச்சாலையிலும் அவனுக்கு அங்கே நெருக்கடிகள் உண்டானது. எல்லா இடங்களிலும் அவனுக்கு தீமைதான். ஆனால் தேவன் அதை முடிவில் நன்மையாய் முடிய பண்ணினார் என்றால், அருமை தேவ பிள்ளைகளே, அவனுடைய வாழ்வு, அவனுடைய நம்பிக்கை, அவனுடைய ஓட்டம், அவனுடைய பொறுமை, அவன் கர்த்தருக்குள் வாழ்ந்த வாழ்க்கை எல்லாம் அவனுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஜெயத்தை அவனுக்கு கொடுத்ததை அங்கே பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, தம்மை நம்புகிறவர்களை தேவன் அறிந்திருக்கிறார். பாருங்க, அவர் நல்லவர் தான், இக்கட்டுகளிலே அவர் அரணான கோட்டை தான். ஆனால் இந்த ரெண்டுமா இருக்கிற தேவனை நாம் என்ன செய்யணும்? நம்பி நாம் நம்முடைய வாழ்வை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அப்படி தம்முடைய வாழ்வை ஒப்பு கொடுத்தார். நாங்கள் இதை வணங்குவதில்லை, நாங்கள் பணிந்து கொள்ள மாட்டோம். இப்போ பணிந்து கொள்ளாவிட்டால் உனக்கு அக்கினி சூளை, அது 7 மடங்கு சூடாக்கப்பட்டிருக்கிறது, இதை நீ சந்திக்க ஆயத்தமாக இருக்கிறாயா? எங்கள் தேவன் தப்பு வைப்பார். ஆனால் தப்பு வைக்க அவன் போனாலும் என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் இதை பணிந்து கொள்வதில்லை என்கிற ஒரு தீர்மானத்தை அவர்கள் எடுக்கிறார்கள். நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். ஆகவேதான் இந்த பயங்கரமான காரியங்களை நடப்பிக்கிற தேவன் ஒரு பொழுதும் நடவாத ஒரு புதிய காரியத்தை செய்கிறார். அக்கினியிலே சேர்ந்து நடக்கிறார், சேர்ந்து நடக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நம்முடைய வாழ்விலே தேவன் இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை, இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நம் வாழ்விலே காணப்படுகிறதா என்று தேவன் நம்மிடத்திலே கேட்கும்படி விரும்புகிறார். சீஷர்கள் இயேசுவை படகிலே அவரை சுமந்து கொண்டு படகிலே அவரோடு கூட பிரயாணம் பண்ணுகிறார்கள். இடைநடுவிலே இயேசு பின்னணியத்திலே தலை வைத்து அவர் தூங்கிவிட்டார். இயேசுவானவர் இருக்கிறார், ஆனால் அவர் அயர்ந்து தூங்குகிறார், அவ்வளவு. ஆனால் கடல் கொந்தளிக்கிறது, படகு அமுழுகிறது போல இருக்கிறது, சீற்றமாய் இருக்கிறது கடல். ஆகவே ஐயரே, நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு கவலை இல்லையா என்று சொன்ன பொழுது அப்போ அவர் கேட்ட ஒரு கேள்வி, அற்ப விசுவாசிகளை ஏன் சந்தேகப்பட்டீர்கள்? பாருங்க, அவருடைய எதிர்பார்ப்பு என்ன என்று பாருங்க. நாம் அவருடைய விசுவாசிகளாய் நாம் இருக்கிற பொழுது, அவர் நம்மோடு இருக்கிற பொழுது, நாம் சந்தேகப்படாதபடிக்கு நாம் தைரியமாய் அவரிடத்திலிருந்து வல்லமையையும் அவரிடத்திலிருந்து நன்மையையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு கொடுக்கிற அழைப்பு என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு தேவன் அவரை நம்புகிறவர்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த நம்புகிறவர்களை நாம் அறிந்திருக்கிற தேவன், தேவ பிள்ளைகளே, அவர் என்ன செய்வார் என்றால் அதற்குரிய பலனை நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் தருவார். கடைசியாய் நமக்கு அடிக்கடி நான் பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு உதாரணத்தை நான் சொல்கிறேன். ஆபிரகாமினுடைய ஈசாக்கை பலி செலுத்த சென்ற அந்த பிரயாணம், அந்த பிரயாணத்தின் முடிவிலே தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்த ஒரு சாட்சி, ஒரு சர்டிபிகேட் என்னவென்றால், நீ இப்பொழுது நீ தேவனுக்கு பயந்திருக்கிறவன் என்பதை நான் அறிவேன். நீ தேவனுக்கு பயந்தவன் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். இது எப்படி தேவன் அறிந்து கொண்டார் என்றால், அவனுடைய வழியில் கர்த்தரை நம்புகிற பாதை அவனிடத்திலே காணப்பட்டது. எல்லா இடங்களிலும் கர்த்தரை நம்புகிறதை அவன் வெளிப்படுத்தினான். வேலைக்காரருக்கு நானும் என் பிள்ளையாண்டானும் தொழுது கொண்டு திரும்பி வருவோம் என்று சொன்ன பொழுதும், அல்லது மகனிடத்திலே அதை கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார் என்று சொன்ன பொழுதிலும், பிள்ளைகளே, அவன் வெளிப்படுத்துகிறான். தேவன் அவருடைய திட்டம் என்று உண்டு, அவர் வாக்களித்தது என்று உண்டு. அந்த வாக்களித்ததை கர்த்தர் இடத்திலிருந்து ஒரு பொழுதும் எடுக்க மாட்டார் என்பதை அவன் அறிந்திருந்தான். ஆகவே தீமைகளாய் வந்த பொழுதிலும் அந்த தீமைகள் தனக்கு நன்மைகளாய் மாறும் என்பதை ஆபிரகாம் மிகவும் தெளிவாய் அவன் அறிந்தார். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையை, உன்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை தேவன் தர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட வாழ்வாக இருக்கட்டும், ஆனால் நம்புங்கள் தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய மகிமை உங்களோடு இருக்கும், கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருக்கும். தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு ஆண்டவரே உம்மை முழுவதுமாய் நம்புகிறேன் என்று சொல்லுங்க. கர்த்தர் ஒரு புதிய வருஷத்துக்குள்ள, புதிய நன்மைக்குள்ள, புதிய மாதத்துக்குள்ள கர்த்தர் உங்களை அழகாய் நடத்துவார். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நல்ல கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
கர்த்தருடைய ஆவியானவர் இப்பொழுதும் கர்த்தாவே உம்மை நம்புகிறவர்களை நீர் அறிந்திருக்கிறீர், அவர்களை நடத்தவும் தேவன் சித்தமாயிருக்கிறீர். ஆகவே இந்த நாளில உடைய கிருபை வெளிப்படட்டும், மகிமை வெளிப்படட்டும். உம்முடைய சமாதானத்தை, உடைய கிருபையை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கட்டளையிடும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரை, எங்கெல்லாம் அவர்களுக்கு உபத்திரவங்களும் வேதனைகளும் கொடுக்கப்பட்டிருக்கோ அதை தேவன் எடுத்து போடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய சமூகம் வெளிப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு உரிய ஆண்டவரை அந்த சிலாக்கியத்தை பிள்ளைகளுக்கு கட்டளையிடும்படியா நான் ஜெபிக்கிறேன். நீர் ஆசீர்வதியும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதா. ஆமென், ஆமென்.
ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகிறேன்.